Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி உங்களை கர்த்தர் பலப்படுத்தி, கர்த்தர் உங்களை வழி நடத்தி, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வாராக. ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் நாட்டு மிருகத்துக்கும் உன் தேசத்தில் இருக்கிற காட்டு மிருகத்திற்கும் அதில் விளைந்திருக்கதெல் விளைந்திருப்பதெல்லாம் ஆகாரமாயிருப்பதாக. நாட்டு மிருகத்துக்கும் உன் தேசத்தில் இருக்கிற காட்டு மிருகத்திற்கும் அது விளைந்திருப்பதெல்லாம் ஆகாரமாயிருப்பதாக. பாருங்க, ஒரு சில விளைச்சலை கர்த்தர் பூமியில் உண்டாக்குறார். நாட்டு மிருகத்திற்கும் காட்டு மிருகத்திற்கும் ஆண்டவர் ஆகாரத்தை கர்த்தர் பூமியில் உண்டாக்குகிறார். பாருங்க, பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வே அதாவது விவசாய நிலங்கள் காணப்படுகிறது. இதில் விளைவதெல்லாம் நாட்டு மிருகங்களாக இருக்கிற நமக்கு ஆகாரமாய் மாறு மாறுகிறது. நம்மெல்லாம் ஒரு மிருகத்தனமாக நினைக்கிறோம், ஆகாரத்தை வேஸ்ட் பண்ணுறோம். ஏழை எளியவர்களுக்கு ஆகாரம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லி சாப்பாடு மிச்சம் பண்ணி குப்பையில் கொட்டுறோம், நிறைய வேஸ்ட் பண்ணுறோம், நிறைய சாப்பாட்டை வந்து ரொம்பவே அதை வந்துட்டு நாசப்படுத்துகிறோம். ஆகினால நாட்டு மிருகங்களுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் ஆகாரமாக கடவுள் பூமியில் படைக்கிறார். அப்போ அது அதுக்கு வேண்டிய ஆகாரத்தை அது அது ஆண்டவர் கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். அதை வீணடிக்காமல் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆகாரத்தை ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் மீதி ஆனால் கொடுங்க. அதை போட்டு நாசப்படுத்தி அதை கெடுத்துடாதீங்க. ஆகாரம் வந்து ஒவ்வொரு ஆகாரத்துக்கும் ஒவ்வொரு சாப்பாட்டுக்கும் நம்ம கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும். ஆகினால ஜாக்கிரதையாக இருந்து ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் சரியானபடி செஞ்சீங்கன்னா பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். சரிங்களா? விளைக விளைச்சலை சரியானபடி பயன்படுத்துங்க. தேசத்தில் விவசாயம் பண்ணுகிற ஆட்கள் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஆனால் பட்டு அதில் ஒரு கூட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி வெயிலில், காற்றுல, மழையில், குளிரில் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நமக்கு ஆகாரமாக கொடுக்குறாங்க. அதை வீணடிக்காமல் அதை கடவுளுக்காக சரியானபடி பயன்படுத்துங்க.